Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் சுவாமிமலை முருகன் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ஆடி கிருத்திகையில் சிறப்பு பாராயணமாக சுவாமிமலை முருகன் தொடர்பான திருப்புகழ், வேல்முருகன் துதி, வெற்றியை தரும் முருகன் ஸ்லோகம் ஆகியவற்றினை பாராயணம் செய்யப் போகிறோம். சுவாமிமலை முருகன் மந்திரம். ஓம் ஸ்ரீ சுவாமிநாத பரிபூரண கிருபாநிதயே நமக. மலமிசை தாமரை மலரணி. சுவாமி மலமிசை தாமரை மலரணி வாமன முருக வெஞ்சடை அப்பனே காமநிறக் குருவி கானகத்திடமுறை நாம நற்சொலி நிறை நாமமே. வேமனை கலையப்ப வேலொளி பரவிய காமுகன் உனது கந்தானின் சாமி வல்லமையால் தனிதரு தடமலை வாமபால் அருள்வாய் வேலவா. ஓங்காரத்தின் பொருள் உணர்த்திய ஓர் இலவா ஆங்காரமேவிய அரியா சிவனுக்கே ஈங்காரத்தால் மொழி இலங்கிய இசையரா வாங்கார தாமரை மலர் கொன்றை வனப்பனே. தேங்கார் குழலியோடு திருவேலவர் தலைவனே வீங்கார மேனியொளி விரும்பி நிலை கொண்ட பாங்கார் சுவாமிமலை பரமாத்மா முருகனே சங்கார வேலவா சரவண பவா. பரமகுரு நின்னருள் பெரிது பரமசிவன் முன் நிற்பவனே சிரமகிழ் வேலுடன் சிங்காரனே சிறந்த சுவாமிமலை விளங்கும் வீரா மரமகள் மைந்தனே மாதவன் மணமகிழ் வள்ளி மணாளனே கருணை கடலானே கந்தனே காவலரே என்னை காத்தருள்வாய். அருணக்கதிர் போல விளங்கும் அருள்மிகு சுருதி நிகர் சொற்பெரும் சுவாமிமலை திருமதி வேல் செல்வா திருவடி பணிந்து கருணை தருவாய் கந்தா. வள்ளி தெய்வானை மணமகிழ் வேலவா சொல்லில் சிறந்த சுவாமிமலை மாமலா வெள்ளிச் சுடர் வேலொளி விளங்கும் வீரா நல்லருள் தருவாய் நாதா. வேல்முருகன் துதி. வேலாயுதக் கரத்தானே வேதநாதனின் மகனே வெற்றிவேல் வித்ருமனே வீரசுப்பிரமணியனே சூரனை வதித்த சுடர்வேலா சக்தியால் உலகை காத்தவனே அன்பருக்கருள் பொழியும் அருள்மிகு கந்தா ஆறுமுக வேலவா சரவணபவா. வள்ளி தெய்வானை மணாலா வானவர்க்கு நாயகனே மணமலரால் பணிகின்றோம் முருகப் பெருமான் உன்னையே. பாசம் அகற்றும் பரமவேலா பாவம் நிகற்றும் பதிமுருகா பக்தர் மனதில் நித்தம் உறையும் பரிபூரண குருவே.
வெற்றியை தரும் முருகன். வெற்றியை தரும் வல்ல முருகா, வேலொளி சுடர் விளக்கும் வீரா, பற்றிய பாவம் அகற்றி பக்தர்க்கு அருள் புரி பரிபூரணா. முருகன் நைவேத்திய ஸ்லோகம். ஓம் சுப்பிரமணியாய நமக. வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமினே இதம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஆரத்தி. ஓம் சரவண பவா முருகா, ஓம் சரவண பவா முருகா, வள்ளி தெய்வானை மணாலா, வானவர் வணங்கும் வீரா, ஓம் சரவண பவா முருகா. வேலே விளங்கும் கந்தா வீர சுப்பிரமணியா, பழமுதிர்ச்சோலை வாழும் பரிபூரண குருவே, ஓம் சரவண பவா முருகா. மங்களம். பாலமுருகா பாசமகற்றும் பரிபூரண குருவே மங்களம். வேலவா வீர சுப்பிரமணியா வேந்தனுக்கு அருளும் மங்களம். வள்ளி தெய்வானை மணாலா வானவர் வணங்கும் மங்களம். செந்திலாண்டவனே செல்வமருளும் சித்தி தரும் மங்களம். நமஸ்காரம். யானும் நீயும் ஒன்றே கந்தா, அன்பும் அருளும் தருவாய் கந்தா. பான்முக வேலுடன் பாலமுருகா, பாவங்கள் போக்கும் பரமகுருவே, வெற்றிவேல் வித்ருமமேனியனே, வீரசுப்பிரமணியா சரவணபவா நமோ நமஹ, நமோ நமஹ, நமோ நமஹ.